வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் நண்பா. தென்னாட்ட நுழைலி கண்ணதாசன் தியாகராஜன். ஆஹ் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
அப்புறம் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க சென்னையில.
ஆமா,
அந்த போராட்டத்தை வந்து நைட்டு முற்று பெற வைக்கணும்னு காவல்துறையை வச்சு அராஜகம் பண்ணி எல்லாரையும் கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இது இரண்டு வாரமா நடக்குது. அதை கண்டுகொள்ளாம கூலி கேட்ட கூலி உயர்வு கேட்கிறான். அதை கண்டுக்காம ஒரு கூலி படத்துக்கு கூலா போயிட்டு வர்றாங்க அப்பன் மேனும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும்.
ஆ ஆ
இதெல்லாம் எப்படி பாக்குறதுக்கு இருக்குன்னா பொறுப்பற்ற செயலா இருக்கு. இவங்க வந்து தமிழ்நாடோட முதல்வர் அப்படிங்கிறத தாண்டி பொறுப்பே இல்லாம அதை செஞ்சிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து தன்னை ஒரு முதலமைச்சரா உணர்றாங்களா விஜயநகர பேரரசா உணர்றாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகுது. இதே மாதிரி கடந்த காலத்துல இது மாதிரி ஒரு போராட்டம் வந்துச்சு கடந்த ஆட்சியில. அப்போ இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது நான் வந்தா உறுதிப்படுத்துறேன் செய்யறேன் அப்படின்னு க கடிதம்லாம் எழுதி கொடுத்தாங்க. இப்ப கூட நீதிமன்றத்துல இப்ப அவங்க இந்த கோரிக்கை முன் வச்சிருக்காங்கல்ல, எங்களை நிரந்தரப்படுத்தணும், தனியார் மையம் வேண்டாம், இங்கதான் எங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கிற அவங்க நின்றாங்க. ஆஹ் அந்த காரணம் மிக சரியானதுதான். இப்ப இவங்க இந்த போராட்டம் வந்து ஏறக்குறைய இரண்டு வாரமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒரு ஓரமா அவர்களுக்கான தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி நடக்குது. அது நடந்துட்டு போது ரொம்ப அமைதி வழியா நடக்குது. இதை அவங்க தெடுத்துக்குன்னு ஒருத்தவங்களை ஒரு பினாமியா ஒருத்தவங்களை சோடிச்சு வழக்கு போட வச்சு இவங்களை பிடிச்சி ஒரு மண்டலத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. இது எப்படி சரின்னு எனக்கு தெரியல. ஏன்னா கடந்த காலங்கள்ல இவங்க எப்படி ஓடாத ரயில் பாதையில போயிட்டு இவங்க தலையை வச்சு படுத்து போராட்டம் பண்ணாங்களா, அது சரின்னா, அப்புறம் குளிரட்டி முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம ஈழ பிரச்சனை சமயத்துல காலுக்கு ஒண்ணு தலைக்கு ஒண்ணு குளிரட்டியை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணாங்கல்ல, அந்த ஒரு நாள் அரை நாள் போராட்டமா, இதெல்லாம் சரின்னா இது எந்த வகையில தவறுன்னு அவங்க சொல்லி ஆகணும். அது அவங்களோட கடமை.
அடுத்து வந்து விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவரோட அறிக்கையில தமிழ் கிடையாது.
ஆஹ் ஆமா. உம்
ஆனா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நேரடியா மக்களை சந்திக்காம மக்களை வந்து அவரை சந்திக்கிற மாதிரி வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காப்புல அவர் பனையூர்ல.
இதுவும் அரச மனப்பான்மை பண்ணையார் மனப்பான்மை தான். அவங்க நம்ம பட்டவர் வச்சு கூப்பிடுவாங்கல்ல, அது என்ன ஊருப்பா அவங்க ஊர் பனையூர் பண்ணையாருன்னு, அது மாதிரிதான் இருக்கு.
ஆ,
என்னன்னா இதே மாதிரி இப்ப தேர்தல் வரப்போகுது இல்ல, இப்ப ஒவ்வொருத்தரா பண்ணையார் என்ன ஊருங்க, ஊர் ஆஹ் பனையூர் அங்க கூட்டு வச்சு அப்ப எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு எப்படியும் ஒரு அஞ்சு கோடி வாக்களா இருப்பாங்களா, நம்மட்டு பேரும் கேட்பாரா?
பனையூர் பனையூர்.
இது என்ன நிலைப்பாடுன்னு தெரியல. அடுத்து வேற மாநாடு ஏற போட போறாருங்களா? முதல்ல ஒரு தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு மரத்துல ஏறாம வண்டியில ஏறாம ஆஹ் கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் மாநாடு போடலாம்.
ம்
ஆஹ் இவர்களோட செயல்பாடு எதுவுமே சரியில்லை. இப்போ நம்மளாம் எவ்வளவுதான் போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், அண்ணாலாம் பேசினாங்கன்னா அஞ்சு மணி நேரம் கூட பேசியிருக்காரு.
ம்.
இவர் அதெல்லாம் விட்டு போட்டு ஆஹ் மூணு நிமிஷம் தான் தலைவரே பேசியிருக்காரு. என்ன கருத்தியல்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஆர்ப்பாட்டம் அனுமதி வாங்கிட்டு அரை நாள் கூட முழுசா அவங்க பேசல.
ஆஹ் இவரை என்ன கேட்டகிரின்னு எனக்கு தெரியல, என்ன சொல்றதுன்னே தெரியல. இவர் அரசியல் கத்துக்க இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
ம். ஆ என்னது
இன்னும் இவர் அரசியல் கத்துக்க இன்னும் பத்து வருஷம் பத்து வருஷம்
பத்து வருஷம் ஆகும். ஆனா அடுத்த ஆட்சி அவங்க ஆட்சி தான் அப்படிங்கிறாங்களே ஜிவிகே.
சொல்லிக்க வேண்டியதானே, காசா நம்ம கனவு தானே.
அப்படியா?
அடுத்து நம்ம அதிமுக பத்தி சொல்லியே ஆகணும்.
ஆ
இவங்களுக்கு அருமையான ஒரு எப்படி சொல்றது, வாக்கு சேகரிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை எதிர்கட்சி அவங்க செய்ய வேண்டிய கடமை அது. இந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுக்கணும்.
ஆ.
அதெல்லாம் ஒரு கண்டுகொள்ற மாதிரியே தெரியல. இவங்க எப்படி நாங்க உரிமையை கேட்கிறோம், தமிழ்நாட்டை மீட்கிறோம்னு சொல்றாங்க.
அடுத்து வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில சீமானின் செல்வாக்கு வரும் தேர்தலில் உயருமா என்னன்னு தெரியல. தடா ரஹீம் அவர்கள் வந்து ஒரு கலந்துரையாடல் நடத்தினாரு.
உறுதியா
அந்த கலந்துரையாடல்ல அவங்க கேட்க வேண்டிய அனைத்து கேள்விகளையும் முழுவதுமா கேட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த உருது முஸ்லீமை பற்றியான சந்தேகங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்
அவங்கள என்னவா பாக்குறாரு, தமிழ் முஸ்லீம் வேற உருது முஸ்லீம் வேறன்னு சொல்றாரு, அப்ப நாங்க வேற நீங்க வேறயா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருந்துச்சு.
ஆமா,
அதை கேட்டதுக்கு அதுக்கு தெளிவான பதில் கொடுத்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
உறுதியாக இஸ்லாமியர் மத்தியில மிகப்பெரிய வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கும். கடந்த காலங்கள்ல இவங்க சிறுபான்மையர் சிறுபான்மையர் இவங்களை அசிங்கப்படுத்துதே இந்த ரெண்டு திராவிட கட்சி தான். இவங்களை நம்பி நம்பி வாக்கு செலுத்திட்டே இருக்கு.
ம்.
நம்ம அப்படி பார்க்கல. நம்மளை வந்து அவங்க நேரடி உறவு தான், நம்ம இனமா தான் பாக்குறோம், மதமா அவங்கள பார்க்க மாட்டோம். ஆஹ் இவங்க தான் அவங்க ஒரு சிறுபான்மையர்னு ஒரு தோற்றத்தை இவங்க தான் உருவாக்கி வச்சிருக்காருங்க. இனிமையும் அதாவது கடந்த காலத்துல நம்ம கருணாநிதியை சாரி நம்ம யாருங்க கேட்டது, இந்திய என் கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்காங்க ஸ்டாலின் கேட்டிருக்காரு, சாரி சொல்லியிருக்காரு.
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அப்படி இருக்க சூழ்நிலை இன்னமா அதை பொது கட்சி ஜனநாயக கட்சின்னு அவங்க நம்புவாங்க?
அல்லைய நம்புறாங்களே, என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஏதோ அது பேர் என்ன,
அந்த பிஜேபியின் எதிர்ப்பாளர் இருக்குல்ல, அதை தாண்டி திமுகவுக்கு வேற கருத்தியல இல்ல சொல்றதுக்கு.
ஆஹ் அந்த அதை சொல்லி சொல்லிதான் அவங்கள பயமுறுத்தி வச்சிருக்காங்க சீமான்.
பிஜேபி ஆஹ் அந்த ஒன்ன சொல்லிதான் அவங்கள அவங்க பயன்படுத்த முடியும், வேற எதுவுமே கிடையாது.
அதுல இருந்து மீண்டு வரணும்னு பல கட்ட பேசி பேசியும் மீண்டு வரல. ஆனா இப்ப நடந்த கலந்துரையாடல் ஒருவேளை மீள வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான்.
உறுதியா நம்ம வாக்கு வங்கி உயரும், அதுல மாற்று கருத்து இல்ல.
ஆஹ்
இஸ்லாமியர் மட்டும் இல்ல, கிறிஸ்தவர், இந்தியாவில எந்த ஒரு மார்க்கத்தை வேணாலும் அவங்க பின்பற்றட்டும்.
ம்
அடிப்படையில் பிறப்பால் அவர்கள் தமிழர்களா இருந்தா நம்ம உறவா ஏற்கிறோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம் சரி. அப்புறம் இந்த மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதுவே இப்போ ஒரு ஒரு வருஷமா தான் கொடுக்குறாங்க.
உம் ஆமா,
ஆட்சிக்கு வந்தவனே கொடுக்குறதா சொல்லி கொடுக்கல.
எல்லா மகளிருக்கும் கொடுக்கணும்னு சொன்னாங்க,
ஆமா, அனைத்து மகளிர்ன்ட்டு அப்புறம் அதுல வந்து சில விதிகளை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்ப திரும்ப அந்த விதிகள்லாம் தகர்க்கப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான்.
அந்த அறிவிப்புல பிளஸ் ஆயிரம் ஆயிரம் இல்லாம ரெண்டாயிரம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது மறைமுகமான லஞ்சம் தானே மக்களுக்கு கொடுக்குற வாக்குறுதி.
அது அப்படித்தான் பார்க்கணும். நமக்கு இன்னும் உறுதிப்பட்ட தகவல் எதுவுமே வரல. ஒரு எப்படி சொல்றது, புரளியா தானே பேசிக்கிறாங்க.
ம் ம்
அதை தாண்டி என்னன்னா இலவசங்கள் ஏன் தேவை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அங்கிட்டு ஒரு குரூப் வந்து சொல்லிடும், வறுமையில இருக்காங்க அதுக்காக செய்யறோம் இதுக்காக செய்யறோம் அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க.
ம்
இந்த ஆறு ரூபாய் கொடுத்துட்டு வேற வழியா டாஸ்மாக்ல வாங்கி கொடுக்குறேன்னு அவங்க ஆளுகளே சொல்லில பேட்டியெல்லாம் இருக்கு.
ம்
அதை அடுத்த பக்கம் இருக்கட்டும். இலவசங்கள் எல்லா நாடுகளும் கொடுக்கப்படுது. எப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா இயற்கை பேரிடர், பஞ்சம், போர்க்காலங்கள், இந்த மாதிரி சமயத்துல மட்டும்தான் இலவசம் கொடுக்கப்படுது.
ம்.
அப்ப இங்க இலவசம் கொடுத்து வாக்கு வாங்கிட முடியும் அப்படின்னா இந்த நாடு எவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர்ல இருக்கு அப்படிங்கிறது மிக அடிப்படையான கேள்வி.
ஆமா, இலவசம் கொடுக்குறாங்க, எதிலிருந்து எடுத்து கொடுக்குறாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஆஹ் அதான் யார் வீட்டு காசு? அவங்க வீட்டு காசா?
எல்லாமே கடன் தானே.
உம் அவன் இயல்பா கேக்குறது என்ன, ஒரு வேலையை கொடுத்துன்னு கேக்குறான். ஒரு வேலையை கொடுத்து அவனுக்கு உறுதிப்படுத்திட்டா அந்த போராட்டம் உட்பட எல்லா எந்த ஒரு போராட்டமா இருக்கட்டுமே, பல லட்சம் இளைஞர்கள் வந்து இப்ப வெளிநாட்டுல போயிட்டு கூலிகளா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவன் கேக்குறது என்ன, வீட்டு குறைந்தபட்சம் நாலஞ்சு பட்டதாரி இருக்க வீடெல்லாம் இருக்கு.
ஆமா,
ஒரு பட்டதாரிக்கு ஒரு வீட்டுல ஒரு வேலையை அவனுக்கு உறுதியா இளைஞர் லாவணி இல்லாம அவனோட திறமையை பார்த்து ஒரு வேலையை கொடுத்துட்டா, ஆஹ் அரசு வேலையை கொடுத்துட்டா ஒளிஞ்சு போயிடும்.
அரசு வேலை கொடுத்துட்டாவே எல்லாமே வந்து வறுமை ஒழிஞ்சுன்னா இலவசம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது.
நீ இலவசமே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அது ஏன் கொடுத்துட்டாங்கன்னா, இதுல மறைமுகமான ஒரு இது விஷயம் என்ன இருக்குன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேலை கிடைச்சுன்னா அவன் பொருளாதாரத்துல தண்ணீர் அடைஞ்சிருவான் அவன் குடும்பம்.
அப்ப அவன் குடும்ப
பொருளாதாரத்தை தண்ணீர் அடைஞ்சிட்டானா அவன் வாக்கு செலுத்தும் போது காசு வாங்குறதுக்கு அவன் வாங்க மாட்டான். வாங்கினாதான் அவன் சிந்திச்சு செயல்பட்டு கரெக்டான ஆளுக்கு ஓட்டு போட்டுருவான்.
ஆமா அவனுக்கு
வறுமை இருந்தாதான் பணத்தை எதிர்பார்த்து வாக்கு செலுத்துறாரு. அந்த வரும்.
நடைமுறைக்கு வரும்,
அதனாலதான் இவங்க அதை வந்து பண்ண மாட்டாங்க.
அது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா புகையில்லாத பள்ளிக்கூடம், புகையில்லாத இது எப்படி இருக்குன்னா, இது எப்படி இருக்குன்னா ரொம்ப கேவலமான செயல்.
எழுதி வச்சுப்புட்டு.
இப்படி ஒரு செயலை அப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறான், மது குடிக்கிறான், ஆஹ் அது பேர் என்னங்க, அந்த போதைப் பொருள் பயன்படுத்துறான், நீங்க ஒப்புக்கிறீங்க, ஒத்துக்கொண்டு தானே அப்படி எழுதி போறீங்க.
ம். ஆமா.
அப்ப கல்வி முறை சரியில்லை, சரியா இருந்தா அவன் ஏன் போட போறான்? அப்ப அவனை ஏதோ ஒரு முறையில உங்களோட கல்வி முறை அழுத்தம் செய்யுது, ட்ரிக்கர் கொடுக்குது. அப்ப அதனாலதான் அவன் தேவையில்லாத பொருளை அவன் பயன்படுத்துறான்.
ம்.
அப்ப கல்வி முறை சரியில்லை.
ம். பயன்படுத்தாதன்னு சொல்லி பயன்படுத்த தூண்டுறாங்க இந்த அரசு.
நான் தூண்டுது அந்த விளம்பரத்தை பார்க்கும்போது அது அவனுக்கு அது வந்து பாடத்திட்டம் மூலியமா விழிப்புணர்வு கொடுக்கணும், அதை எப்படி செய்யணுங்கிறத செய்யணுமே தாண்டி
எனக்கு தெரிஞ்சு இது விழிப்புணர்வுலாம் தேவையில்லைங்க, தடை செஞ்சுட்டாவே போதுமே.
நான் தடை செஞ்சா முடிஞ்சு போச்சு.
தடை ஏன்னா ஒரு காலத்துல சாராயம் குடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு அவமானமா கருதின குடும்பங்கள் மத்தியில ஆஹ் இப்ப பண்ணது போய், ஏன்னா கவர்மெண்ட் அரசு விக்குதுன்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்ற மனநிலை பக்குவத்துக்கு வந்துருவாங்க.
அதுக்கப்புறம் என்ன அவங்க காய்ச்சா போறாங்க சாராயத்தை இழிவா ஒளிஞ்சு ஒளிஞ்சு செஞ்சது போய் இப்ப அது ஒரு ஃபேஷன் ட்ரெண்டிங் ஆயிருச்சு, அரசு விக்குது.
அரசாங்கம் தானே விக்குது அப்படின்ட்டு. இதுவே ஒரு வேற ஒரு முதலாளி, தனியார் முதலாளி ஒரு திருட்டுத்தனமா விற்கிறான்னா அது ஒரு அவமான செயலா மறைஞ்சு மறைஞ்சுதான் அந்த தவறை செய்வாங்க.
ஆமா,
இது வெளிப்படையாவது தவறு இல்லை அப்படிங்கிற கட்டமைப்பு தான் அரசு விற்கிறதுக்கான சான்று. ஓகேங்களா? சமீப காலமா வந்து திருமாவளவனோட பேச்சு வந்து தமிழ் தேசியத்தை எதிர்க்கிற மாதிரியே இருக்கே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடெல்லாம் க கைவிட்டு கடந்த காலம் ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆஹ்
ஆஹ் கைவிட்டதுனாலதான் நான் ராஜபக்சேட்ட போயிட்டு ஒரு கையை குளிட்டு வந்தாரு.
உம் இல்ல, அதை சொல்ல போனோம்னா நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, ஸ்டாலினை போயிட்டு அவங்க வீட்டுல அவங்க அண்ணன் மூக்கா முத்து இறந்ததுக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்க, அது மட்டும் எப்படி மாண்பு, இது எப்படி, இது சரியில்லையா?
ஒரு இனத்தை கொண்டு போச்சானே ஒப்பிடுறது எப்படி?
ஆஹ்
ஒரு தமிழ்நாட்டோட சாதாரண ஒரு முதலமைச்சரோட இறப்புல துக்கத்துல பங்கெடுத்துக்கிறது எப்படி?
ஆஹ் அதுக்கு சொல்லிட்டாரு, என்னுடைய அப்பாவுக்கு அவர் இரங்கல் தெரிவிச்சாரு, அழைப்பு தெரிவிச்சாரு.
ஆமா,
அதே மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரு இறப்புங்கும் போது நான் அவருக்கு ஆறுதல் தெரிவிக்க சந்திச்சேன், அவ்வளவுதான் சொல்லிட்டாப்புல.
மரியாதை நிமித்தமா சந்திச்சோம், அவ்வளவுதான்.
ஆனா இவர் இலங்கைக்கு போயிட்டு அவரை சந்திக்கணுங்கிற அவசியமே கிடையாதுல்ல.
கிடையவே கிடையாது. அந்த அந்த பயணத்தை அவர் எப்படி வேணாலும் தவிர்த்திருக்கலாம்.
அது அது
ஒரு நடிகை இங்க போனாங்கிறதுக்காக இன்ன வரையும் அவங்க தமிழ்நாட்டுல நடிக்க முடியல.
ஆமா.
அசின் தானேங்க, அவங்கள தமிழ்நாடு திரைப்பட சங்கம் தடை செஞ்சிருச்சு, இன்ன வரையும் அவங்க நடிக்கல, அங்க ஒரு படத்துக்கு நடிக்க போனதுனால.
ம். ம்.
அப்ப நீங்க கை குலுக்கிறீங்க, தமிழ் தேசியவாதின்ற போர்வையில நீங்க கை குலுக்கிறீங்க, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், இது எவ்வளவு பெரிய தவறான விஷயம்.
ஆ. ம்.
இவர் கொள்கை கோட்பாடுலாம் விட்டாச்சு. அவரே இப்ப எழுச்சி திராவிடர்னு இவங்க சொல்லப்போ அவர் மண்டையாடிட்டு நின்னார் தானே, நான் இல்ல எழுச்சி தமிழர் நான் சொன்னார் இல்ல.
ஆ லலிதா.
அதனால அவர் அதை பத்தி எல்லாம் கருத்து எடுத்துக்க கிடையாது. அவர் முழுக்க முழுக்க என்ன சொல்றது, ஏதாவது ஒரு பக்கத்தை பயமுறுத்தி கூடுதலான சீட்டு நம்ம பெறணும், இந்த சீட்டை அவங்க நான் முதல்ல தக்க வச்சுக்கணும், கொடுப்பாங்களோ நமக்கு தெரியல, கூடுதல் சீட்டை நம்ம பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக பணத்துக்காகவும் பேசுறாரு, வேற எதுக்காகவும் கிடையாது.
ம். ம். எனக்கு தெரிஞ்சு ஆ. ஆமா, எனக்கு தெரிஞ்சு திருமாவளவனை தக்க வச்சு அதிக சீட்டு இந்த தடவை வரும் தேர்தலில் கொடுக்க வாய்ப்பு இருக்கோ?
அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
இல்லைங்க, இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் மத்தியில வந்து ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் உருவாயிருச்சு. இதை தக்க வைக்கணும்னா ஒருவேளை இவரை வளர்க்குற மாதிரி ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கொடுத்து திருமாவளவனும் நானும் ஒன்னா நிக்கிறோன்ட்டு திரும்ப அந்த வாக்கை வந்து மொத்தமா அறுவடை செய்யறதுக்கு பிளான் போடுவாங்களோன்னு ஒரு டவுட் இருக்கு.
அந்த வாக்கு அந்த சமுதாயத்தின் வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் உங்களை கூட வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனா இனிமே அப்படி கிடையாது. பத்தாவது கூடுதலா பல எதிர்க்கு பல எதிரில இருக்க பல கட்சிகளை அவங்க சேர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும், தேவை வருது.
ம்.
இப்ப ரெண்டு மூணு கட்சி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அவங்க அங்கே தான் போக போறாங்க.
தேமுதிக, பாமக.
ஆமா போக போறாங்க. அப்பங்கும்போது அவரோட சீட்டை அவர் குறைக்க தான் முடியும், கூடுதலெல்லாம் கொடுக்க முடியாது. கூடுதலா பணத்தை கொடுத்து அவங்களை சரி பண்ணிக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ம். ம். சரி, ஓகே, நன்றி.
உம்
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.